அனைவருக்கும் வணக்கம். Srivi Laddu's Kitchen இன்னைக்கு கோதுமை ரவை உப்புமா கிண்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெங்கல பானையில் கிண்டினா நல்லாயிருக்கும்பா, அதனால் வெங்கல பானையில் கிண்ட போகிறேன். கடுகு ஒரு ஸ்பூனு, உளுந்தம்பருப்பு ரெண்டு ஸ்பூன், கடலைப்பருப்பு ரெண்டு ஸ்பூன், கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி, மிளகா, பல்லாரி வெங்காயம், ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயம் போட்டிருக்கேன். கருவேப்பிலையை போடலாம், இல்லை அதனால் மல்லியில் போட்டிருக்கேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். பத்தலைனா செக் பண்ணிட்டு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மூணு கிளாஸ் ரவை எடுத்திருக்கேன். இந்த குட்டி கிளாஸுக்கு இந்த கிளாஸுக்கு ரவை எடுத்துருக்கேன்ப்பா. ஒரு கிளாஸுக்கு ரெண்டரை கிளாஸ் தண்ணி, மொத்தம் ஏழரை கிளாஸ் எடுத்திருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சிரு. தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. பெருங்காயம் போடுறேன். இது அப்படியே மூடி வச்சிட வேண்டியதான். மூடி வச்சுட்டு பத்து நிமிஷம் கழிச்சு சிம்மிலே வச்சுட்டு பத்து நிமிஷம் கழிச்சு பார்த்தா உப்புமா ரெடி ஆயிரும். ஹெல்த்தியான கோதுமை ரவை உப்புமா ரெடி. தேங்காயும் பொரியலில் போட்டு அரைச்சி சட்னி ரெடி. எல்லோரும் சாப்பிட வாங்க, எல்லோரும் சாப்பிட வாங்க. பாய்.